திருமறை அல் குர்ஆனை எமது கையால் பிடிப்பதற்கு, அதை சுமப்பதற்கு எந்த வகையான சுத்தம் தேவைப்படுகிறது, எந்த அளவிலான சுத்தம் தேவைப்படுகிறது என்ற விடயம் மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் குர்ஆனை அல்லாஹு தஆலா அருளியதெல்லாம் ஒளி வடிவத்தில் சப்தமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றன. குர்ஆனுடைய முதல் முக்கியமான அடிப்படை என்னவென்றால் அதை பாராயணம் செய்வதும் அதை படிப்பதும். குர்ஆன் மனிதனுடைய பயன்பாட்டு பயன்பாட்டின் இலகு கருதி அது நூலுருப்படுத்தப்பட்டன பிற்காலத்தில். அது இன்று ஜுசுகளாக மொத்த குர்ஆனையும் சுமந்த பெரும் கிரந்தங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அழகான எளிமையான வடிவத்தில் அவைகள் வடிவமைக்கப்பட்டு பயன்படுத்துகின்றவர்களின் பயன்பாட்டுக்கு மிக மிக வசதியான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குர்ஆனை பிடிக்கின்ற விடயத்தில், திறக்கின்ற விடயத்தில் மக்கள் வுலு இல்லையே, வுலு இல்லாமல் குர்ஆனை பாராயணம் செய்வது எப்படி என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு முன்னால் எவ்வளவுக்கு எவ்வளவு ஓய்வு நேரங்கள் இருந்தும் வுலு இல்லையே என்று சொல்லி அதை பாராயணம் செய்யாமல் தள்ளி போடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தலை வைத்து குர்ஆனை பாரா பாராயணம் செய்தார்கள். அன்னை அவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். குர்ஆனை பாராயணம் செய்வதும் அதை கேட்பதும் இபாதத். அந்த இரண்டும் நிகழ்ந்திருக்கிறது. அன்னை அவர்கள் மாதவிடாயில் இருந்திருக்கிறார்கள். எனவே குர்ஆனை பிடிப்பது சுமப்பது என்ற விடயத்தில் குர்ஆனோடு வைக்கின்ற ஒரு கண்ணியம் என்ற அடிப்படையில் நாங்கள் முயற்சி செய்யலாம் உலுவோடு அவைகளை பயன்படுத்துவதற்கு, பிடிப்பதற்கு, கையாள்வதற்கு. உலு இல்லை என்றால் குளிப்பு கடமையான நிலைமையில் உள்ள மனிதனை தவிர மற்றவர்கள் பொருத்தமான விதத்தில் தூய்மையான கைகளோடு அவைகளை எடுத்து புரட்ட, பார்க்க, படிக்க அவர்கள் அனுமதி வழங்கப்படுகிறார்கள்.
ஆனால் ஒரு படித்தரம் மேலே சென்று உளுவோடு நாங்கள் அதை பிடிப்பதும் அதை படிப்பதும் அதை வாசிப்பதும் அதை பயன்படுத்துவதும் சாலச் சிறந்தது என்பதில் இரண்டாவது ஒரு கருத்து கிடையாது. ஆனால் உலு இல்லாமலும் குர்ஆனை தொடலாம். தொட வேண்டிய நிலைமைகள், புரட்ட வேண்டிய நிலைமைகள், படிக்க வேண்டிய நிலைமைகள் இருந்தால், ஏனென்றால் குர்ஆனுடைய குர்ஆனின் விடயத்தில் அல்லாஹுடைய ஏவல் பொதுப்படையானது, அனைத்துலக மனிதர்களுக்குமான ஒரு வழிகாட்டி. எனவே ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவர் குர்ஆனை படிக்கின்ற விடயத்தில் அவர் உலுவோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இல்லை எனும் பொழுது, நாங்கள் இந்த விடயத்தில் கால நிலைமைகள் சூழல்களை கருத்தில் கொண்டு மிக உகந்த மிக பொருத்தமான கண்ணியத்தை அதற்கு வழங்கக்கூடிய விதத்தில் நாங்கள் அதை கையாள முன்வர வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தில் எங்களுக்கு சொல்ல முடியுமான வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது.